நீங்கள் என்ன காரணத்திற்காக வேலையை விட்டு வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
சார், இப்போ நான் 14 வருஷமாக வேலைக்கு போயிட்டுருக்கேன். என் பையன் பெரிய பையன் பிறந்ததுலேருந்து எங்கள் அம்மாட்ட விட்டுட்டு அப்போ இருந்து நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸாக என் பையனுக்கு நான் அம்மானே தெரியாது. ஏன்னா நான் வேலைக்கு போவேன், திரும்ப நைட்டு அவன் தூங்குனதுக்கப்புறம் தான் வருவேன். அப்போ வீட்டில் எப்படின்னா பெருசாக எங்கள் அம்மாவே அம்மா அம்மான்னு கூப்பிடுவான். எங்கள் அம்மா என்னை திவ்யான்னு கூப்பிட்றதுனால ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் என்னை திவ்யான்னு கூப்பிடுவான். ஆனால் சொல்லுவாங்க எல்லாரும் அம்மான்னு, அவன் ஏதோ சும்மா சொல்கிறாங்க அப்படியே நினச்சிட்டே அப்படியே வளர்ந்துட்டான். அப்படியே இருந்துட்டு ஒரு இப்போ என் பையனுக்கு தெரியுது. தெரிஞ்சாலும் என்னன்னா நான் அவனை வெளியில் எங்கேயும் கூட்டிகிட்டு போனதில்லை. அந்த மாதிரிலாம் இருந்ததுனால அவன் வெளியில் எங்கேயுமே இப்போ நான் கூப்பிட்டா கூட வர்றதில்லை சார். என்னால் என் குழந்தைங்க பக்கம் போக முடியல. அதனால அந்த வேலையை விட்டுட்டு பசங்களோட இருக்கலாமேன்னு எனக்கு அந்த வேலையை விட முடியாது சார். நான் போய் தான் ஆகணும். ஆனால் என் பசங்களோட இருக்கணுன்ற அந்த ஏக்கம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வெளியில் சின்ன சின்ன விஷயந்தான் சார். ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு 5 மணியை போல் அந்த எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் போய் உட்காந்து, அம்மா வீட்டில் மொட்டை மாடியில் உட்காந்து அந்த சூரியன் வர நேரம், மறையிற நேரம் ஒரு டீ காஃபி என் பசங்களோட அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை.
ஓகே, நீங்கள் வேலைக்கு போகிறனால வேற இப்போ இந்த அம்மா சொன்ன வேற என்ன விஷயங்களை இழக்கிறீங்க?
இப்போ அவங்கெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இல்லைன்ட்டு. நாங்கள் எல்லாமே ஒர்க் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் எல்லாமே வந்து குழந்தையோட ஃபர்ஸ்ட் மூமெண்ட்ஸ் இருக்கும்ல சார், ஃபர்ஸ்ட் மைல்ஸ்டோன் எவ்ரி ஸ்டேஜில் குழந்தை வந்து தவழ்கிற ஸ்டேஜ்லேருந்து, குப்புற விழுற ஸ்டேஜ்லேருந்து, பேசுகிற ஸ்டேஜ்லேருந்து, நடக்கிற ஸ்டேஜ், நாங்கள் எல்லாமே ஒர்க்கிங் பேரண்ட்ஸாக மிஸ் பண்ணிட்டோம் சார். அது யாராவது ஒருத்தங்க இல்லை நான் வந்து அதை பார்த்தேன்னு சொல்லுங்கள் சார். கேமரா மூமெண்ட் இருக்கலாம், பட் நாங்கள் அவங்கெல்லாம் வந்து லைவாக அதை விட்னஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே, குழந்தை வளர்ப்பு தாண்டி வேற என்ன சிக்கல்கள் இருக்கு?
எங்கள் ஆஃபீஸில் வந்து மேல் ஃபேக்கல்ட்டி எல்லாம் வந்து, நான் ஒரு ப்ரொஃபஸர், மேல் ஃபேக்கல்ட்டி எல்லாம் அவங்களுடைய ஒய்ஃப் வந்து அதை பண்ணி கொடுத்தாங்க இதை பண்ணி கொடுத்தாங்கன்னு ரொம்ப பெருமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, குறை சொல்லுவாங்க, எல்லாமே செய்வாங்க. பட் நம்மளே சமைச்சு நம்மளே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடுமையான விஷயமா இருக்கும்.
ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என் கூட வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆண் அவங்களுக்கு இல்லை, ஆனால் டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கிறதுனால எனக்கு பெரிய சிக்கலாக இருக்குது அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. இன்னொருத்தவங்க பேசவும் சொன்னாங்க, இது மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், வேலை ப்ரெஷர் காரணமாக நான் அபார்ஷன் பண்ணி தான் அந்த வேலையை பார்க்கணுங்கிற வரைக்கும் நிலமை, நான் அபார்ஷனும் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய ஷாக்கிங்கான இருந்த ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
சொன்ன மாதிரி குடும்ப சூழல், அப்புறம் அவங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம், அந்த இதெல்லாம் தான் அவங்கள வந்து வேலைக்கு போக வைக்குது. இப்போ இவங்கள எத்தனையோ பேருக்கு வந்து விதவிதமான விருப்பங்கள் இருந்திருக்கலாம். இது வந்து செல்ஃப் எஸ்டீம் எனக்கு ரொம்ப முக்கியம், நான் அதனால நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு ஒருத்தர் தீர்மானிக்கலாம். இன்னொருத்தருக்கு வந்து குடும்ப தேவை இருக்கலாம். அந்த மாதிரி வெவ்வேறு இது இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து புதுசு புதுசாக நிறைய ஆட்கள் நான் பார்க்கணும், அப்போ எனக்கு ஒரு புது என்விரான்மெண்ட் வேணும், நான் எங்கள் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் நினைக்கலாம். அதுக்காக வேலைக்கு போவாங்க. ஒரு சிலருக்கு அந்த செல்ஃப் ஐடென்டிட்டி அது வேணுமா இருக்கும், அதுக்காக ஒரு சிலர் வேலைக்கு போவாங்க. அந்த ஒரு வேலைக்கு போகிறதுக்கு பின்னால் பல்வேறு காரணங்கள் இருக்குது. இப்போ நானே வேலைக்கு போயிருந்தேன், எனக்கு வந்து குடும்ப தேவை இருந்தது, ஸோ அதனால நான் வேலைக்கு போனேன். ஆனால் எனக்கு வந்து அந்த தேவை எனக்கு கொடுத்தது, அது வந்து எனக்கு வந்து வேலைக்கு போனதுக்கப்புறம் ஒரு செல்ஃப் எஸ்டீம் கொடுத்தது. அது வந்து என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுற அளவுக்கு எனக்கு வந்து ஒரு யார் கையையும் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு பொண்ணுக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு முக்கியமான விஷயத்தை எனக்கு வந்து அடைய முடிஞ்சது. அது இன்னும் எனக்கு பிடிச்சிருந்து. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து எனக்கு ஐடென்டிட்டி கிடைச்சிது.
ரைட்.
ஸோ எல்லா விதமான விஷயங்களும் ஒன்றுக்கு பின்னால் ஒன்றா வந்தது.
வேலைக்கு போன பிறகு தான் அமையுது.
ஸோ இப்போ எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறதா இருந்தால், இப்போ இதுதான் வேணுமா அதுதான் வேணுமா அப்படின்னு சொன்னால் எந்த பாயிண்ட் அந்த அந்த பொண்ணு தான் முடிவு பண்ணணும். இப்போ இவங்க எதுக்காக வேலைக்கு போனாங்கன்னு எனக்கு தெரியாது. இவங்க எல்லாருமே ஒவ்வொரு நீடு இருக்கும், ஒவ்வொரு செல்ஃப் எஸ்டீம் இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். அப்போ அந்த தேவை இவங்களுக்கு பூர்த்தி ஆன பின்னும் இவங்களுக்கு வந்து எனக்கு வந்து வீடு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ரெண்டுமே முக்கியம்தான். ஸோ இப்போ குடும்பம் முக்கியம், உறவுகள் முக்கியம், குழந்தைங்க முக்கியம், எல்லாமே முக்கியம். வேலை முக்கியம், செல்ஃப் எஸ்டீம் முக்கியம், பணம் பண்ணுறது முக்கியம், எல்லாமே முக்கியம். அப்போது அந்த பொண்ணுடைய ஆழ் மனசு என்ன விரும்புதோ அதுதான் அவளுக்கு சரி. அந்த முடிவு தான் அவளுக்கு சரி.